நம்ம வந்து நம்ம ரசிகர்கள்னா யார் எப்படி நம்மளாலையும் வந்து ஒழுங்காக எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதாவது அரிசி வெந்தால் தான் சோறாகும் பணம் நல்லா இருந்தால் தான் வெற்றி அடையும் நீ என்ன தலைகலாம் கொட்டிக்கண்ணா அடித்தா கூட ஒன்றுமே செய்ய முடியாது இப்போ ஒரு தண்ணியில் வந்து நம்ம கால் வைக்கிறோம் கால் வச்ச பிறகு தெரியுது உள்ள நிறைய முதலைங்கள்லாம் இருக்குன்னு எடுத்து வச்ச கால் பின்னாலே எடுக்க மாட்டேன் கால் வச்சால் என்ன ஆகும் அது எடுக்கணும் இந்த முரட்டு தைரியம் எல்லாம் இருக்கக்கூடாது பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்கும் ஸோ அந்த மாதிரி தான் தசீலங்கையில் ஆகட்டும் இல்லை இது வந்து நம்ம வந்து ஐ மீன் போஸ்ட்மெண்ட் பண்ணது உங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய அன்பால் நான் அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா என்னுடைய ரசிகர்கள் அண்ட் தமிழ் மக்கள் ப இதுக்கெல்லாம் வந்து ஏமாற மாட்டாங்க அவர் என்னமோ தெரியாது ஏமாறுதல ஒன்றுதான் தான் ரொம்ப ஏமாறுறாங்க அது இப்போ நான் சொல்ல விரும்பல உள்ளே வந்து ரஜினி நீ இப்போ படத்தில் ஹீரோ நீ வந்து ஹீரோ முதல்ல வந்தாதான் எல்லாரும் கரெக்டாக வருவாங்க ஹீரோவே லேட்டாக வந்தால் எல்லோரும் லேட்டாக வருவாங்க அதனால் நீ முதல்ல நீ செட்டுக்கு வந்துடு அப்படின் சொன்னாங்க அந்நியிலிருந்து நான் தான் ஷூட்டிங்கு ஃபஸ்ட்டு போகும் நாமளும் இப்படியே படம் பார்த்த ரசிகலாக எப்படி இப்படியே இருந்துடுறதா நாம் எப்போ நம்ம முன்னேறுறது நமக்கு முன்னால் பிறந்தவங்க எல்லாம் வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டு இனோவாவில் போகிறாங்க அந்த வண்டியில் போகிறாங்க இதில் போகிறாங்க கவுன்சிலர் ஆகிறாங்க எம்எல்ஏ ஆகிறாங்க மினிஸ்டர் ஆகிறாங்க நாம எல்லாம் எப்போ எப்படி ஆகிறது நாம எப்போ பணம் சம்பாதிக்கிறது நாம எப்போ ரெண்டு மூணு வீடு வாங்குறது அப்படிலாம் வெட்டி எழுதுகிறாங்க சில பத்திரிகைகளையும் பேட்டி கொடுக்குறாங்க தப்பில்லை கவுன்சிலர் ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் மினிஸ்டர் ஆகணும் இருக்கிறது தப்பில்லை ஆனால் அதை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிவிட்டு இது பண்ணுறபோது அது பார்த்தா என்னை வந்து வருத்தப்படுறதா கோபப்படுறதா சிரிக்கிறதா உபதயம் பொண்ணுமே புரியல இப்போ நடிகனாக பயன்படுத்திட்டு இருக்கான் நடிகனாக நடிச்சுட்டு இருக்கேன் நாளைக்கு என்னம்மா பயன்படுத்துகிறானோ சரியா அவங்க என்ன பயன்படுத்தாலும் நியாயமா உண்மையா தர்மமா மனசாட்சியோட பண்றேன் இப்ப நடிகரா நான் எப்படி பண்ணிட்டு என்னுடைய கடமை செஞ்சுட்டு இருக்கேனோ மக்களை மகிழ வைக்கணும் பண அதிர்ஷ்டங்கள்ல அப்புறம் அதுக்காக பண்ண அதே மாதிரி என்ன பொறுப்பு கொடுத்தா கூட நியாயமா உண்மையா சத்தியமா தெரியாது அது கடவுள் கையில தான் இருக்கு எல்லாரும் எல்லாமே தான் இது பண்ணிட்டு இருக்கான் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அரசியலுக்கு வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த மாதிரி ஆளுங்களை அந்த மாதிரி ஆளுங்களை கிட்ட கூட சேர்க்க மாட்டேன் நுழைய கூட விட மாட்டேன் நேரத்தில் அது செஞ்சாதான் கரெக்டா இருக்கும் அப்போ செய்ய முடியல